கொளுத்தும் வெயிலில் பேருந்தில் பயணம் செய்தவர்களுக்கு அதிமுகவினர் பழரசம் கொடுத்து இன்ப அதிர்ச்சி அளித்தனர். வடசென்னை வடகிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா சென்னை வண்ணாரப்பேட்டை மகாராணி தியேட்டர் தபால் நிலையம் அருகே நடைபெற்றது. இந்த விழாவில் அதிமுக மாவட்ட செயலாளர் RS Rajesh கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். அப்போது பொதுமக்களுக்கு ரோஸ் மில்க், ஆரஞ்சு ஜூஸ், இளநீர், மோர், நன்னாரி சர்பத் என்று பலவிதமான குளிர்பானங்கள் வழங்கப்பட்டன. பேருந்துகளை தடுத்து நிறுத்தி கண்டக்டர்கள், டிரைவர்கள் மற்றும் பயணிகளுக்கு அதிமுகவினர் பழரசம் வழங்கினர். இதனால் பயணிகள் இன்ப அதிர்ச்சி அடைந்தனர். ஆர்கே நகர் 42வது மத்திய வட்டத்தில் ஆர்கே நகர் பகுதி அதிமுக செயலாளர் MN Srinivasa Balaji தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வட்ட செயலாளர் எம் சீனிவாசன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் மண்பானைகள் மூலம் தண்ணீர் பந்தல்கள் அமைக்கப்பட்டிருந்தன. நிகழ்ச்சியில் அதிமுக வழக்கறிஞர் அணி இணை செயலாளர் Balamurugan, lion M Shanmuga Vinayagam, Haridas, S Munusamy, Nagore Meeran, Maheshkumar, AK Chandrasekar, S Parameswari, T Shanthi, Mumtaz, Tamilarasi உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.